حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
ஹைர், இப்ப களிமான் பக்கம் வாங்க. அப்போ உங்களுடைய அமல் இருக்கும்போது ஆயிரம் அமல் சரி, நோம்பு இந்த வருஷமெல்லாம் நோம்பு வைக்கிறீங்க, ராவெல்லாம் தொழுவுறீங்க, பகலெல்லாம் தொழுவுறீங்க, உள்ள கள்ள காதல் இருக்கு. அவ பெஞ்சாதி புருஷனுக்கு பணிவிட ரொம்ப செய்யறான், பணிவிட அமல் ரொம்ப அமல் செய்யறான், ரொம்ப நடிக்கிறான், ரொம்ப ஊழியம் செய்யறான், காலமுகிறதுன்னா துணி துவைக்கிறதுன்னா அது செய்யறதுன்னா இது செய்யறதுன்னா புருஷனை மயக்கிறான். இவ்வளவு மயக்கிறதுக்கு தான் மேல நல்ல நம்பிக்கை வரட்டும். அசல் என்ன இருக்குங்க, உள்ள ஒரு கள்ள காதல்னு வச்சிருக்கிறான். எப்ப சான்ஸ் கிடைக்கும், எப்ப இடுக்கு கிடைக்கும், என்ன அந்த காதலரை சந்திப்போங்கிற ஒரு கெட்ட எண்ணம் உள்ள இருக்கு. தெரிஞ்சு போச்சுன்னு இவன் நடிப்பு நிக்குமா? அமல் அனுஷ்டானம் எல்லாம் என்ன நினைக்கிறீங்க நீங்க? கல்ப சுத்தம் பண்ணுங்க. கல்ப அல்லாவுடைய பள்ளி, அல்லாவுடைய பள்ளி வாசல், அதுல அல்லாவை தவிர வேற யாரும் இருக்கக்கூடாது. குத்துப் நாயகம் அந்த ஹதீஸ் சொல்றா, அட உருவம் இருக்கிற வீட்டுல இந்த மலாய்க்குமார்கள் வர மாட்டாங்க, நீ ஆயிரக்கணக்கான உருவங்களை உள்ள வச்சுக்கிட்டு இருக்கு, ஆயிரக்கணக்கான உருவம். கொண்டு நாலு கொண்டு கொண்டு கைருகு சனமுன்னு அல்லாவை தவிர இருக்கிறது அடங்களும் சாமி தாண்டாங்க. எல்லாம் தெய்வம், பொய் பொய் தெய்வங்கள் அனைத்தையும் உள்ள ரொப்பிக்கிட்டு உட்காந்துருக்கு. உங்க கல்புல அல்லா எப்படி வந்து தங்குவோம்? பாபா அசுத்தமான இடத்துல அல்லா இருக்கணும். இப்போ உங்களை மதராசிலேருந்து கூப்பிட்டு இங்கே இரண்டு எருவு மாட்டை கட்டி சாணி போட்டு மூத்திரம் போட்டு ஒரே கொசு குசு கஷா முஷான்னு ஹாஜிகளே வாங்க உட்காருங்கன்னு சொன்னா இருப்பீங்களா? அதற்கு கொஞ்சம் அவசர ஜோலியா சும்மா தங்களை பார்த்துட்டு போயிடலான்னு வந்து ஏதாவது சாகு போகுச்சுன்னு நழுவு பார்ப்பாங்க. விளங்குச்சுங்களா? ஓரளவுக்கு அவங்க வீடு இருக்கிற அளவுக்கு அழகா இல்லாமல் போனாங்க, ஓரளவுக்கு வீட்டை கூட்டி பெருக்கி சுத்தமாக ரெண்டு பாய் கீ சுருள் பாய் போட்டு உட்கார வச்சா ஒரு மாதிரி உட்காடுறான். என்ன சொல்றது? என்ன கல்வை அசுத்தமாக நாரை வச்சுக்கிட்டு உங்க வீட்டுக்கு ஷைக்கை அழைச்சிட்டு பண்ணுங்க, மாட்டை கட்டி சாணியை போட்டு குழந்தைகள்லாம் பீயை போட்டு மொழி வாந்தி எடுத்து எல்லாம் நஜீஸா இருக்கு. வாங்க சர்க்கார் உட்காருங்கன்னா சர்க்கார் உட்காருவாங்க. இப்ப கல்புல அல்லாவை தவிர எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அல்லா நீனு வந்து இங்க தங்குன்னா அவன் யார் மற்றவங்க அடுத்தவங்க அடுத்தவங்க கூட இருக்கிற பழக்கம் தான். நான் ஷரீக்கதான் அல்லா ரொம்ப கீரத்து. இன்னும் கொஞ்சம் ரோஷம் வர்ற மாதிரி சொல்லிட்டுங்களா? கள்ள காதலனை அறையில் வைத்துக் கொண்டு தன் கணவனையும் கூப்பிட்டால் என்ன நிகழும்?
கத்தல் பார்த்தீங்களா? வயசு காலமா இருந்தாலும் ரோஷம் இருக்கும். கள்ள காதலனை அறையில் வைத்துக் கொண்டு தன் கணவனையும் கூப்பிட்டால், அவன் முந்தி கூப்பிட மாட்டான், உள்ளா உள்ளபடி திருட்டு சரிக்கு கூப்பிட மாட்டான். ஆ அப்படியே கூப்பிட்டான், உள்ள போய் காட்சியை பார்த்தான் கள்ள காதலன், என்ன செய்வான்? யார கத்தல் செய்வான்?
ரெண்டு வீட்லையும்
ஒழிச்சு விடுவான்ல. இப்ப நம்ம கல்புல லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிவிட்டு வணக்கத்துக்கு பாத்திரம் அல்லாஹ் தவிர யாரும் இல்லைன்னு சொல்லிவிட்டு தேவையை பூர்த்தி செய்யற எஜமா அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு சொல்லிவிட்டு ஆயிரக்கணக்கான கள்ள உருவங்களை உள்ள வச்சிருக்கிறோமே, அல்லாஹ் பாக்குறானா அல்லாஹ்வுக்கு மறைஞ்சிருக்கான்? அல்லாஹ் பாக்குறான்னு அப்புறம் எப்படி மதிப்பாங்க? பாபா மனுஷனா இருந்தா உடனே கத்தல் செஞ்சிருப்பான்னு சொன்னீங்க, அல்லாஹ் நம்மள கத்தல் செய்யும் விளங்கிட்டான், வெறுத்து போட்டான்.
ஆமாம்
அல்ப மனுஷன் அல்ப குணத்தை காமிச்சு போட்டான்.
ஆமாம்
என்னுடைய இடத்துல கொண்டு வந்து மத்தவன வச்சிருக்கான். இதுக்காக நீங்க அல்லாஹு அல்லாஹ் இப்போ உங்களை அசர்ல இருந்து தொழுதுட்டு எவ்வளவு கால் மணி நேரம் திக்ரு செஞ்சிருப்பீங்களா?
ஆமாம்
அல்லாஹ் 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 அல்லாஹ். இங்க யாரோ உட்கார வைக்கணும்?
ஆமாம்
உட்கார வைக்கிறதுன்னா நான் சப்பளங்கால் போட்டு அல்லாஹ் உட்காருவான். அல்லாவுக்கு சரீரம் இல்லை, அல்லாவை தனிப்பட வைக்கணும், அல்லாவுடைய தியானத்தை தங்க வைக்கணும். அல்லாஹுக்கு அல்லாவை தங்க வச்சுட்டு அப்ப அல்லாஹ் இருக்கிற இடத்துல மத்தவன் இருக்க மாட்டான். அல்லாஹ் வந்துட்டா மத்ததெல்லாம் போயிடும். அல்லாஹ் வந்துட்டா மாசி எல்லாம் போயிடும், போயிடணும். கவனிச்சுக்கலாம், போற வரைக்கும் உழைக்கணும். என்ன சொல்றது பாபா? கள்ள காதலனே இல்லை, யதார்த்தமும் ஒரு ஆம்பளை வீட்டுல வந்தான், யதார்த்தமா வேத்த ஆம்பளை அட மிஸ்கின் முசாஃபிர் யாரோ ஒருத்தன் பிச்சை கேட்கறதுக்கிட்ட வீட்டுக்குள்ள வந்துட்டான். பின்னாலே புருஷன் வீட்டுக்குள்ள வந்தான். அந்த வீட்டு பொம்பளை என்ன சொல்லுவாங்க அந்த வேத்து மனுஷனை?
ஐயோ
அட பாவி, அட சண்டாள பையனை போயிடுறா, என் தாலியை அறுத்து போடுவாண்டா, கழுத்தை வெட்டி எடுத்துருவாண்டா, துண்டு துண்டா வெட்டி போடுவாண்டா. உன்னை பார்த்தா இந்த கழுதையை நான் கூப்பிடல, புருஷன்ட்ட சொல்றான்னு வைங்க, நான் கூப்பிடல, இந்த கழுதை தானா உள்ள வந்துருச்சுன்னு கேட்டா அவன் கேட்பானா? எப்படி கழுதையை உள்ள அனுமதிச்சேன்னு கேட்பான்ல. கேட்டு யாரோ உதப்பாங்க,
சரியா
ஒழுங்கு இல்ல. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? அல்லா கிட்ட யாரெல்லாம் நான் வயிறுல்லாவை கூப்பிடல அது தானா வந்து இருந்துக்குது. என்ன சொல்றீங்க? அல்லா திருப்பி கேட்டா வெக்கம் இல்லை உனக்கு, மானம் இல்லை, உன் பெஞ்சாதி மேல அவ்வளவு உரிமை வச்சிருக்கிற, நீ இருக்கிற இடத்துல உன் பெஞ்சாதி கூட வேற ஒருத்தன் இருக்கக்கூடாதுன்னு சொல்ற, நான் இருக்கிற இடத்துல ஆயிரக்கணக்கானவர்களை வச்சிருக்கிறேன், நான் என்ன செய்யும் வந்து இருந்துக்குதுன்னு சொல்றேன். நாய் வீட்டுல வந்தா வச்சு வச்சுக்குவீங்களா?
எப்படி வரட்டீங்க? தயவு செஞ்சு வெளியில போங்க. என்ன இருந்தாலும் நீங்க நாயாச்சு, நீங்க வீட்டுல இருந்தா வீடு நஜீஷா போயிடும் அப்படிலாம் சொல்லுவாங்களா?
சரி.
ஆ ஷாபாஷ் அப்படி சொல்லுங்க. லாவை தடியாக்குங்க. இப்போ லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ இல்லல்லான்னு அடிங்க. உட்காந்து பொழுதுனைக்கு ஆட்டுங்க மாட்டேன். நஃபீஸ் பாத்துன்னு சொல்லுங்க. செஞ்சீங்களா? முரீது வாங்கி ஒண்ணுமே செய்யுது. அருள் வர்றேன்னா எப்படி வரும்? உழைக்காதவனுக்கு அல்லாஹ் சோம்பேறிக்கு எதுவும் கொடுத்துடும். நல்லா ஞாபகம் வச்சு இந்த பாதையில ஷேഖ் நஹிப்ல அடிக்கடி சொல்லுவாங்க, ஏ உன்கா காம் ஹே ஜோ அப்னி ஜிந்தகி கு பர்பாத் கர்த்தா. அல்லாஹ்வை அடைவதற்குன்னு தங்களுடைய உலக ஜோதிகளை அர்ப்பணம் செய்யாதவர்களுக்கு அல்லாஹ் இங்க அருளை கொடுக்க மாட்டான். ஹியாலஸ்த முஹாலஸ்த ஜுனு, நீ எல்லாம் முழு துனியாவை கக்கத்துல சுருட்டி கட்டிக்கிட்டு எல்லா துனியாவும் வச்சு வளைச்சுக்கிட்டு அல்லாஹ்வை அடைஞ்சுக்கணும்னு நினைக்கிற முடியாத காரியம். பல்கி ரஹமத்துல்லா அலைஹி பலக் தேச சக்கரவர்த்தி தங்க கட்டு கட்டு தங்க கட்டு அரசராட்சி. இந்த காலத்துல தங்கம் என்ன, குதிரை லாயத்துல தான் தங்கம். இப்ப அது கிடைக்க மாட்டேங்குது. தங்க கட்டு படுத்திருக்கிறாங்க. அல்லா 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 தஸ்பீ செஞ்சுட்டு இருக்கு. மாடியில யாரோ ஒரு ஆள் குதிக்கிற சத்தம் கேட்டுச்சு. அரை காவலர் நினைச்சு, யார் மாடியில இந்த நேரத்துல அதவு கட்டவன் போய் கேளு. அது ஒரு பெரிய குத்துபுக்கு அல்லா உத்தரவு செஞ்சான், இந்த ஆளை என் பக்கம் திருப்புங்க, துனியாவில் மாடிக்கிட்டு இருக்கிறாரு, இந்த ஆளை கவனத்தை என் பக்கம் திருப்புங்க. அந்த காலத்து குத்துபுக்கு உத்தரவாய். அவர் தன்னுடைய தசருஃபு வந்து மாடிக்கு வந்துட்டார். திம்மு திம்முன்னு குதிச்சார். ராஜா கோபம் வந்து போய் கேளு அந்த பையனை, ஏன் இங்க வந்தான்? அவன் காவலாரன் போய் கேட்டான், நீங்க யாருங்க, இங்க என்ன வேலை உங்களுக்கு? அரசருடைய மாளிகையில மாடிமே மாடியில என்ன வேலை? அவர் சொன்னார், ஒட்டாக காணா பற்றி தேடுறேன். அவன் அப்படியே போய் அரசர்கிட்ட சொன்னான். அவர் அரசர் சொன்னார், பலகி ரஹமத்துல்லாஹி போய் அந்த முட்டாள்கிட்ட கேளு. அந்த நிமிஷம் கட்டில விட்டு இறங்கினாலும் வெளியில போயிட்டான். ஒரு வருஷத்துக்கு கை குழந்தை மகன் ஒட்டாக போயிட்டான். போகும்போது யோசனை வந்துச்சான், படுக்கிறது ஒரு தலைவாணி வேணும். தான் பையனுக்கு தச்சிருந்த தலைவாணி ஒரு முளத்துல எடுத்து கத்துட்டு வச்சுட்டான். தண்ணி மண்ணி மெத்தி குடிக்கிறதுக்கு ஒரு கொட்டரா வேணும் வேண்டிய அவன் ஒரு கோப்பையும் எடுத்துக்கிட்டான். அரண்மனை போயிட்டான். கொஞ்ச தூரம் போய் பார்த்தா வழியில ஒரு முசாஃபிர் மரத்தடியில கையை வச்சு படுத்துறது. நல்லா தலைவாணியை சரீரத்திலே வச்சிருக்கிற தலைவாணியை தூக்கி எடுத்துட்டான். இன்னும் கொஞ்சம் தூரம் போனா ஒருத்தன் தடாகத்துல தண்ணியை இப்படி கையால மெத்தி குடிச்சான். அப்ப கையிலேயே கோப்பை இருக்கும்போது கோப்பை என்னதுக்குன்னு அதையும் போட்டான். போனாக ஷேഖை பிடிச்சாக கடந்தாக. உங்களை மாதிரி வந்துவிட்டு மூணு நாளைக்கு ஒருத்தர் ஓடல, கடந்தாக ஷேக் காலடி. உலகம் எல்லாம் அவங்க சொல்ற மாதிரி காட்டுல இருக்கிற சிங்கம் புலி கரடி எல்லாம் அவங்க சொல்ற வச்சு கேட்கறாங்க. என்ன சொல்ற? லா இலாஹ இல்லல்லாஹ் பயான் மாதிரி செஞ்சு இது நாளைக்கு நீங்க மற்ற முரீதுகள்ட்ட தாலீமா எழுது எழுதி விளங்கி எனக்கு ஒப்பிக்கணும். இல்லாத வரைக்கும் இந்த தடவை உங்களுக்கு ஊரு கூட்டுறது. ஆமா, ஆ இல்லைன்னு சொன்னா நீங்க வேணா பாரு, என் பேரை கொடுத்துருங்க. இன்னார்ட்ட நான் முறியது வாங்கினா எனக்கு ஒன்றும் கிடைக்கலன்னு இருக்கு, கெட்ட பேர் எனக்கு. அப்போ இனிமே யார் முறியது வாங்குவோம்? இப்போ உங்க ஊர்ல எப்படி இருந்தாலும் பிரபல்யம் ஆயிடுச்சு. ஹபீப் ராவுத்தர் தெருவில் இருக்கிற ஹாசிம் சாஹிப் லால்பேட்டை பஷீர் மௌலானாவிட்ட முறியது வாங்கியிருக்கான், ஃபைஜி சாஹிப். முறியது வாங்கினதுக்கு பிறகு பார்ப்பாங்க, சரக்கு பார்ப்பாங்க. அவங்களா இல்லைங்களா? இப்போ இவங்க ஹாஜிகள் ஜிப்ஸ் லுங்கி கம்பெனி முதலாளிகள். இப்போ இவங்க சரக்கு பார்ப்பாங்களே, எங்கேயும் இப்போ நூறு கிலோ வாங்க போனா இப்போ உங்களை உங்க ஊர்ல உங்க நடவடிக்கைகள்லாம் பார்ப்பாங்கல்ல. நீங்க அல்லாஹு அல்லாண்டு திக்ர் முழங்குறத பார்த்தா மற்றவங்க எல்லாம் வா போனாலும் போய் விழுந்தா ஃபைசி ஷாக்கிட்ட அல்லாவை கொண்டுகிட்டு வந்திருக்கிறான். ஃபைசி ஷாக்கிட்ட போய் அல்லாவை அடைஞ்சுக்கிட்டு வந்திருக்கிறான் இப்படி சொன்னா அடுத்த ஆள் தேடிக்கிட்டு வருவான். அல்லாவுடைய தேட்டம் உள்ளவன் வருவான், துனியா தேட்டம் உள்ளவனுக்கு வேலை கிடையாது. அதாவது ஒரு ரிவாயத்து வருது, எந்த ஒரு நல்வணக்கத்தையும் ஒரு மனுஷன் நாற்பது நாளைக்கு தொடர்படியாக செய்வானே ஆனால் அந்த அமல் அவனுக்கு ஒரு பக்குவம், அந்த அமல் அவனை பிடிச்சிடும். இதை அடிப்படையாக வச்சுதான் தபிலீகுல குறைஞ்சது மூணு செல்லா கொடுங்கன்னு.
ம் ம்
ஏன்னா மூணு செல்லாவில் நீங்க அதுல அந்த அந்த சேவையில பண்பட்டுட்டா உங்களை அது நல்லா பிடிச்சிடும், பக்குவம் வந்துருன்னு சொல்றோம்.
ம் ம்
நீங்க இங்கே எத்தனை செல்லா கொடுக்குறீங்க? தபிலீகுல நீங்க செல்லா கொடுக்கவே இல்லைங்களா?
ம்
ஏன் ஏன் அவ்வளவு நல்ல சேவை உங்களுக்கு ஏன் பிடிக்குது? அதனால அந்த லைன் பிடிக்குது. அது பேச்சு வேற வேற அவங்க பேரை குறை ஒன்றும் சொல்ல, குறை சொல்ல, ஏன்னா அவங்க ஒரு சேவை செய்யறாங்க, அவங்க செய்யற வேலையை நம்மளால செய்ய முடியும்.
குறைவு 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 ஆ முடியாது முடியாது.
அவங்க ஆயிரக்கணக்கான மக்களை தஹஜ்ஜுத்தோடு வச்சுட்டாங்க, ஆயிரக்கணக்கான மக்களுக்கு தாடி வைக்க வச்சுட்டாங்க, ஆயிரக்கணக்கான மக்களை இஸ்லாத்துள்ள வச்சுட்டாங்க, ஊட்டி கிடந்த ஆயிரக்கணக்கான பள்ளிகளை திறந்து வச்சுட்டாங்க, இமாம் ஜமாத் நடக்க வச்சுட்டாங்க, ஆயிரக்கணக்கான ஊர்ல மக்தபு திறக்க வச்சுட்டாங்க.
ஆ பாரு பாரு ம் ம்
விளங்குச்சுங்களா? இனி வெளிப்படையான அனுஷ்டானங்களை செய்ய வைக்க செய்ய வச்சு ஈமான குடிக்கிட்டு விட்டாங்க.
சரி நீங்கள் புரிஞ்சுட்டாங்க புரிஞ்சுட்டாங்க.
வேற என்ன வேற ஈமான் தேடி ஆளை தடவி பார்த்தா தெரியும்.
ஆ ஆ
முப்பது வந்திருக்கு எனக்கு. நமாஸ் படாக்கி ஈமான் சின் தெரியும்,
ஆ
நமாஸ் படாக்கி ஈமான் சின் லேத்து. ஓ, அப்ப அதுல மாட்டாலுமே நீங்க இவ்வளவு நாளா தப்பிச்சு இருந்திருக்கிறீங்களா?
ஆமாம்
திண்டுக்கல் அவ்வளவு பக்கமாச்சு, இஸ்திமா எல்லாம் இங்கதான் நடக்குது.
ஆமாம் அது ரெண்டு இருக்கேன் போகிறேன்.
இவ்வளவு நாளா தப்பிச்சு இருந்திருக்கா? நான் ரொம்ப அதுல சேவை செஞ்சேன்.
அது
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல வந்துச்சு மதராஸ் கிட்ட வடக்கே. முதல்ல விழுந்தது நான் ஒன்பது வருஷம். இப்ப ஏழாம போயிடுச்சு விட்டு. ரெண்டாவது இப்ப ஹையர் டியூட்டி கொடுத்துட்டாங்க,
ம்
வேற மேல் உத்தியோகம் கொடுத்துட்டாங்க.
அப்ப அமலில் தான் சொல்லி கொடுத்தோம், துவாக்களை கற்றுக் கொடுத்தோம், தொழுகை கற்றுக் கொடுத்தோம், நோ அத்தஹியாத்து எப்படி, அது எப்படி, இது எப்படி, அல்காதிக்கல்ல உட்கார வச்சு அதுவும் நல்ல சேவை செய்யும்.
ஆமாம் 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 ஆமாம். சரி
இப்போ அல்லாஹு தாலா தௌஹீது கற்றுக் கொடுக்க சொல்லி வேற ஒரு டியூட்டியை கொடுக்குறோம்.
சரி.
பதவி மாறி இருக்கு, வேற ஒன்று.
ஆ
இப்பவும் தபலீக செஞ்சோம், இப்பவும் தபலீக தான் செய்யறோம். அதனால அப்போ செஞ்ச தபலீக குறை சொல்லாம, நாமளே ஒன்பது வருஷம் செஞ்சிருக்கிறோம், குறை சொல்லாம குறை சொல்லாம.
ம்.
அவங்க ஒரு சேவை செய்யலாம், நீங்க ஒரு சேவை செய்யலாம், ஆளுக்கு ஒரு சேவை செய்ய முடியும். மதரசாவில் இருக்கிறவங்க இல்மு ஓதி கொடுக்குறாங்க. சரி, அல்ஹம்துலில்லாஹ். மணி என்னாச்சு இப்போ?